திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலார்பேட்டையில் ஹோட்டல் நடத்தி வருபவர் திரு நாகராஜன். இவரை சன் டிவிக்கு வரவழைத்து நடிகை குஷ்பு பேட்டி எடுத்திருக்கிறார். இவரை நடிகர் ஜெயம் ரவி வீட்டிற்கு வரவழைத்து ஒரு நாள் தங்க வைத்து காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கியிருக்கிறார். பல்வேறு தொலைக்காட்சிகளும் பல்வேறு பத்திரிகைகளும் இவரை போட்டி போட்டுக்கொண்டு பேட்டி எடுத்திருக்கின்றன. மறைந்த ஜெயேந்திர சரஸ்வதி சுவாமிகளும் இவருக்கு விருது கொடுத்திருக்கிறார். இதற்கெல்லாம் என்ன காரணம்? அப்படி என்னதான் இவர் செய்துவிட்டார், என்ன செய்து கொண்டிருக்கிறார் என்பதையெல்லாம் பார்க்கலாம். ஹோட்டல் தொழிலில் மாதம் 1.5 லட்சத்திற்கும் மேல் சம்பாதித்தாலும் இவருக்கு சொந்த வீடு கிடையாது, 1 சென்ட் நிலம் கூட கிடையாதாம். அதற்கு என்ன காரணம் என்பதையும் பார்க்கலாம். ஹோட்டல் முதலாளியாக இருந்தாலும் சமையல் செய்வது, சாப்பாடு பரிமாறுவது, சாப்பிட்ட இலைகளை எடுப்பது என்று பல்வேறு பணிகளை செய்கிறார்.
உங்க பேருண்ணா?
நாகராஜுங்க. ஹோட்டல் ஏலகிரி, ஒரு சிறிய ஹோட்டலு.
சொந்த ஊர்னா உங்களுக்கு?
சொந்த ஊர் ஏலகிரி கிராமம். ஒரு நாளைக்கு ஒரு 100 பேருக்கு இலவசமாக உணவு கொடுத்துட்டு இருக்கேன்.
ஓஹோ.
ஃப்ரீ உணவு. அதாவது காலையில், மதியம், நைட்டு 3 வேளை, 2 வேளை, ஒரு ஒவ்வொரு ஆளுக்கே 2 வேளை, காலையில் நைட்டு 2 வேளை.
காலையிலயா என்ன மதியமா ஈவினிங்கா? ஓஹோ. என்ன பேசிஸ்ல தரீங்க?
குறைஞ்சபட்சம் ஒரு 80 பேர்னாக்க 160 பேர் மாதிரி கணக்கு.
இல்ல, நான் வந்து வயசானவங்களா இருக்கணுமா?
வயசானவங்க, ஊனமுற்றவங்க, கண் பார்வை இல்லாதவங்க
அவங்க வந்தா உங்க ஹோட்டல்ல ஃப்ரீயா சாப்பிட்டுக்கலாம்.
எல்லாம் போயிடும். நான் கிட்டத்தட்ட 35 வருஷமா நடத்தின்னு இருக்கேன்.
ஆ ஆ ஆ.
35 வருஷமா ஃப்ரீயாக கொடுத்துன்னு இருக்கேன். அவங்களுக்கு என்ன தேவையோ அதை கட்டி கொடுப்பேன். பூரி, இட்லி, தோசை எது வேணாலும் அவங்களுக்கு விருப்பப்பட்டது.
என்ன கேட்டாலும் கொடுத்துருவாங்க.
அடுத்து பார்த்தீங்கன்னாக்க இல்லாத மாணவர்களுக்கெல்லாம் வந்து ஃப்ரீ.
ஆ ஆ. ஓ, மாணவர்களுக்கும் ஃப்ரீ. அவங்கன்னா ஏழை பசங்க மாதிரி இருந்தா
மாணவர்களுக்கு ஃப்ரீ இல்லை, அரசு பள்ளி மாணவர்களுக்கு மட்டும்.
ஃப்ரீ.
ஆமாம், யூனிஃபார்மோட வரணும்.
ஆ ஆ ஆ.
யூனிஃபார்மோட பசங்களுக்கு ஃப்ரீ. பால் இல்லாத குழந்தைங்களுக்கு பால் நானே வாங்கி தந்துடுவேன்.
பா.
அது அப்புறம் ஒவ்வொரு வாரமும் ஒரு 50 பேருக்கு 50 50 ரூபாய் ஃப்ரீயாக கொடுப்பேன்
ஆ ஆ ஆ.
மருத்துவ செலவுக்காக. ஒவ்வொரு வருஷமும் வந்து ஒரு 100 பேருக்கு துணி எடுத்து கொடுப்பேன்.
ஆ ஆ ஆ.
பொம்பளைங்களுக்கு இல்லாதவங்களுக்கெல்லாம் வந்து துணி, புடவை இந்த மாதிரிலாம் எடுத்து கொடுப்பேன். இந்த மாதிரி கணக்கில் அரசு பள்ளி மாணவர்களுக்கு நல்லா மார்க் எடுக்கட்டுன்னு ஒவ்வொரு வருஷமும் 50,000 ரூபாய் கல்வித்துறை மூலிமா டொனேஷன் கொடுப்பேன். இப்போ ஒரு 2 வருஷமாக கொடுக்கல.
ஓ ஓ, ஓ.
ரொம்ப சிக்கலாயிடுச்சு, நிறைய காம்படிஷன் கடை நிறைய ஆயிடுச்சு. அதனால் வந்து வியாபாரம் வந்து பழையபடி இல்லை.
வருமானம் கம்மியாயிடுச்சு.
ஏன்னா ஒரு மாதத்துக்கு முன்னெல்லாம் வந்து 1.5 லட்ச ரூபாய் லெவலுக்கு கொடுத்துருந்தேன். ஒவ்வொரு மாதத்துக்கும் 1.5 லட்ச ரூபாய் லெவலுக்கு கொடுத்துருந்தேன். அந்த லெவலில் வந்து 1.5 லட்ச ரூபாய் லெவலுக்கு பணம், காசு, சாப்பாடு எல்லாம் வந்து கொடுத்துருந்தேன்.
1.5 லட்ச ரூபாய் சாப்பாடு எல்லாம். ஓ ஓ.
இப்போ வந்து முடியல. ஏன்னா இப்போ மதியத்தில் மட்டும்தான் கொஞ்சம் சுமாராக நடக்கும். காலையில் கொஞ்சம் நடக்கும். 3 மணிக்கு மேலே ஒன்றுமே இருக்காது. மணி 7 மணி வரைக்கும். மறுபடியும் நைட்டு ஒரு 8 மணிக்கு மேலே நடக்கும்.
டபுள் வியாபாரம் வந்து பாதி குறைஞ்சிருச்சு. நிறைய காம்படிஷன் கடை, நிறைய கடை ஆரம்பிச்சிட்டாங்க பக்கத்தில் பக்கத்தில் பார்த்துட்டு. அதனால சமாளிக்க முடியல. அதனால டியூஷன் அரசு பள்ளி மாணவர்களுக்கு இலவச டியூஷன் 10வதுக்கும் 12வதுக்கும் அரசு பள்ளி மாணவர்களுக்கு மட்டும் 2 வாத்தியார் போட்டு அவங்களுக்கு 15,000 15,000 ரூபாய் கொடுத்துருந்தேன். அவங்க மாணவர்கள் எல்லாருக்குமே வந்து ஃப்ரீ சாப்பாடு டியூஷன் போகிறவங்க வந்து இங்கே சாப்பிட்டு அப்படியே போயிடணும். அதுவும் 2 வருஷமா நிறுத்திட்டேன். முடியல, சமாளிக்க முடியல. அந்த போர்டெல்லாம் கூட அப்படியே இருக்குது மேலே மேல் மாடியில், ஒன்றும் பண்ண முடியல. இப்போதைக்கு முடிஞ்ச அளவுக்கு இலவச சாப்பாடு மாத்திரம் கொடுத்துட்டு இருக்கேன். ஒவ்வொரு மாதமும் 500 பேனை அரசு பள்ளி மாணவர்களுக்கு இதெல்லாம் கொடுத்துட்டு இருக்கேன்.
ஓ
சன் டிவி எல்லா டிவிலையும் ஆட் போட்டுக்கிறாங்க.
ஆ, இந்த இது போட்டாங்களா?
எல்லா டிவிலையும் எல்லா தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா பேப்பர்லையும் வந்துக்குது. அதனால என்ன பாதிப்புனாக்க,
ஆ,
அதனால
எத்தனை வருஷமா நடக்குதுண்ணா அது?
35 வருஷமா
சேவை செய்யறது எத்தனை வருஷமா செய்றீங்க இந்த மாதிரி?
அப்பந்தே இங்க வந்த உடனே ஜங்ஷன் இல்லையா,
இல்லைண்ணா, எத்தனை வருஷமா இந்த ஃப்ரீயா கொடுக்குறது அதெல்லாம் எத்தனை வருஷமா?
35 வருஷமா
அதுவும் ஹோட்டல் வச்சதுல இருந்து அதுவும் பண்றீங்களா?
லட்சத்துலேருந்தே ஆரம்பம். ஏன்னா நான் வந்து ரொம்ப ஏழ்மையாக இருந்தேன். அதனால வந்து இல்லாதவங்களுக்கு கொடுக்கணுன்ற எண்ணம் எனக்கு ஏற்பட்டுச்சு. ஏன்னா கஞ்சி ஒரு வேளை சாப்பாட்டுக்கே கஷ்டமான நிலைமையில தான் நாங்கள் இருந்தோம்.
ஆ,
முதல்ல ஒரு வேளை சாப்பாடுன்னா சோறே பார்த்ததில்லை, அந்த மாதிரி நிலைமையிலலாம் இருந்தாங்க.
ஓஹோ, இருந்திருக்கீங்க. ஆ
அதனால கொடுத்துட்டேன். எல்லாரும் கேட்குறாங்க ஜங்ஷன் இருக்குது இல்லையா, அப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா மனநிலை பாதிக்கப்பட்டவங்களாம் நிறைய பேர் வருவாங்க.
ஆ ஆ.
அப்படியே வந்துன்னு இருப்பாங்க. வந்துன்னு அவங்களுக்கு எதுவுமே கேட்க தெரியாது. மனநிலை பாதிக்கப்பட்டவங்களுக்கெல்லாம் அவங்க வருவாங்க. ஒரு துணி கடையை பார்த்தா கிழிஞ்சு போன துணிக்கு வந்து ஒரு சட்டை வேணும்னு அவங்க கேட்க தெரியாது. அதே ஒரு மருந்து கடையை பார்த்தா அவங்க கடை ரணமான உடம்புக்கு வந்து மருந்து கேட்கறாங்கன்னு தெரியாது. அதே உணவு கடையை பார்த்தாக்க டக்குன்னு அங்கே நின்றுவாங்க. ஏன் நிற்கிறாங்கன்னா அது பசி. பசி வந்து இது தேவைன்றதை வந்து உணர்த்துது. புரியுதுங்களா? பசி வந்து நமக்கு இந்த உணவு தேவைன்றது. மனநிலை பாதிக்கப்பட்டவனா கூட நிறுத்துறது ஒரே விஷயம் பசி மட்டும்தான். அந்த உணவு தேவைன்னாக்கா அதை பார்த்து நின்றுறாங்க, அவங்களுக்கு கொடுத்து அனுப்பிச்சிருவாங்க. அது ரொம்ப முக்கியமான தேவை.
ரொம்ப ரொம்ப.
ஏன்னா எல்லா மனித ஜீவராசிக்கும் உணவு வேணும்.
ஆ ஆ ஆ.
ஆனால் அவங்களுக்கு தேடி போய் கொடுக்கறதுக்கு ஆள் இல்லை. அதை நானும் கொடுத்துட்டு இருக்கேன்.
சூப்பர்ண்ணா.
ஓகேவா? நன்றிங்க.
பசங்கண்ணா, உங்களுக்கு பசங்களாம் என்ன பண்றாங்க?
3 பேர்.
ஆ
ஒருத்தன் ஐடி ஃபீல்டில் இப்போதான் ஒரு வருஷமா வேலைக்கு சேர்ந்துக்கிறான்.
ஆ.
இன்னொரு பையன் லயோலா காலேஜில் சிஎஸ்சி படிச்சுக்கிறான். இன்னொரு பையன் சங்கர் ஐஏஎஸ் அகாடமியில் சேர்த்தி விட்டுருக்கேன்.
மூணு பையனே.
அதனால் அவங்க படித்து வெளியே வந்தாங்கன்னா இதை விட அதிகமான ஒரு இதெல்லாம் வச்சுன்னு இருக்கேன், நிறைய வச்சுன்னு இருக்கேன். செயல்படுத்தணும். அதுக்கு வந்து அவங்க வெயிட்டான இதில் அமரணும், பதவியில் அமரணும். சும்மா உப்பு சப்பு இல்லாத வேலைக்கு போய் அவங்க பொழப்புக்கே ஆகிற மாதிரி இல்லாமல் நல்லா தரமான வேலையில் அமைஞ்சாங்கன்னா வேற லெவலில் என்னென்னவோ செய்யலாம்னு ஒரு எண்ணம். அதுக்கெல்லாம் ஆண்டவனுடைய கருணை தேவை. அது இருந்தால் கண்டிப்பாக எல்லாமே நடக்கும். என்னமே இல்லாத நானே வந்து டெய்லி 100 பேர் சாப்பாடு போகிற மாதிரி ஆயிக்கிறேன். என்னை விட அந்த மாதிரி அதிகமான இதாக போனாங்கன்னா இன்னும் என்னென்னவோ செய்வேன். நம்ம ஃபர்ஸ்ட்லேருந்து லாஸ்ட் வரைக்கும் இதை வந்து பெரிய லெவலில் டைல்ஸ் போட்டு அது பண்ணி இது பண்ணி கூட பண்ணியிருக்கலாம். ஆனால் இப்படியே போயிடுச்சு பொழப்பு. என்னுடைய குடும்ப தேவைக்கு போக மீதம் இருக்கிறதெல்லாம் ஏழை எளியவங்களுக்கு இலவசமாக கொடுக்கணும்னு சொல்லி எண்ணம் அது மாதிரி போயிருக்குது. இன்னும் பெரிய லெவலில் வரும்போது எடுத்துக்கொடு, பெரிய லெவலில் வரும்போது எடுத்துக்கிடுறான்னு பசங்க நல்ல லெவலுக்கு போனாங்கன்னா அந்த மாதிரி நிறைய ப்ரோக்ராம் வச்சுன்னு இருக்கு. நிறைய திட்டங்கள் நிறைய செய்யணும்னு இருக்கு.
நீங்க உங்களுக்குன்னு எதுவும் சேர்த்து வச்சுக்கலையா? வீடு கட்டுறது, நிலம் வாங்குறது அப்படிலாம் பண்ணிருக்கீங்களா இல்லையா?
ஒரே சென்ட் கூட இல்லை இது வரைக்கும். இது வரைக்கும் வந்து ஒரு சென்ட் கூட இல்லை,
என்னண்ணா சொல்றீங்க? ஒரு சென்ட் நிலம் கூட வாங்கலையா சொந்தமா?
வாங்கவே இல்லை, ஒண்ணுமே கிடையாது.
ஐயோ, இது வாடகையா சொந்தமா?
இது வாடகை.
வீடு சொந்த வீடு.
அது எங்க அண்ணன் கொடு, அவன் பெருசா கட்டி வச்சுக்கிறான், அதில் நாங்கள் இருக்கணும்.
என்னண்ணா சொல்றீங்க?
ஆமா உண்மைதான், அவர் கட்டி வச்சுக்கிறாரு.
ஒன்ன கட்டி வச்சுக்கிற அப்படி அதுல இருக்கிறீங்க.
அதில் அவர் எனக்கு விட்டார் கொஞ்சம்.
ம்,
அவர் பேர்ல தான் இருக்கு.
அதுல நீங்க இருக்கிறீங்க. சரி, உங்க அப்பா அம்மா வீடு இருந்திருக்கும்ல,
அது எல்லாம் இடிச்சிட்டாங்க.
இடிச்சிட்டாங்க. இப்ப வீடு இல்ல.
இன்னும் நிலம் வந்து ஒரு 2 ஏக்கர் நிலம் இருக்குது அப்பாவது.
அப்பாவது. ஆ
அது வந்து எங்கள் அண்ணன் ஒருத்தர் மிலிட்ரியிலேருந்து வந்தார்.
ஆ
அவர் வந்து வேறு தொழில் தெரியாது, விவசாயத்தை தவிர.
ஆ
அதனால் என்ன பண்ணுங்க, அவரே எடுத்துக்க சொல்லி எழுதி கொடுத்துட்டேன்.
அவரே எடுத்துட்டு சொல்றீங்களா?
அவரே எடுத்து கொடுத்தது கேரி பண்ணிட்டு கொடுத்துட்டுங்க.
ஆ,
சரி, நாம் ஏதோ ஒன்று பொழைச்சிக்கலாம், அவருக்கு ஏதோ வெறும் பென்ஷனை வச்சு என்ன பண்ணுறதுன்ட்டு அப்படி கொடுத்துட்டோங்க.
நீங்களும் வாங்கல. உங்க அப்பாவோட 2 ஏக்கரை சொத்து உங்க அண்ணனுக்கு கொடுத்துட்டீங்க.
அப்படியே கொடுத்துட்டேன்.
நீங்களும் எதுவும் வாங்கல, சொத்து வாங்கல.
இல்லை, இதில் ஈடுபட்டதுனால அதிகமாக, அதாவது நல்லவனா அந்த மாதிரி இருந்தா Chanakya னா இருக்கணும்னுவாங்க. அதெல்லாம் எனக்கு தெரியாது. நல்லவனா மட்டும்தான் இருக்கணும். அப்படி Chanakya னா சாமர்த்தியமாக சேர்த்து வைக்கிறது இந்த மாதிரி பழக்கமே இல்லை. டெய்லி சாப்பிட்றேன், குளிக்கிறேன், துணி போடுறேன், அதே மாதிரி பசங்களுக்கு தேவைக்கு பண்ணிடுறேன், அது மாத்திரம் போதும் அப்படின்ற மாதிரி. மீதி அவங்க நம்மள மாதிரி நம்மளை விட டாப்பில் போனாங்கன்னா அது அவங்க சாமர்த்தியம். வேற எதுவும் நமக்குன்னு ஒன்று எடுத்துக்கிறதெல்லாம் கிடையாது.
ஆனா ஒரு சென்ட் நிலம் கூட உங்களுக்கு சொந்தமா இல்லைன்றீங்க.
இல்லை, கிடையாது.
வாங்கினதும் இல்லை, உங்க பூர்வீக சொத்தும் வரல.
வாங்கிறதுக்கு துட்டு தானே இல்லை.
ஆ,
மாதம் 1.5 லட்சம் தானமே பண்ணியிருந்தா எப்படி இருக்கும்?
மாசம் 1.5 லட்சம் தானம் பண்றீங்க அப்படின்னா நீங்க சம்பாதிக்கிறது எவ்வளவு சம்பாதிப்பீங்க மாசம்?
அவ்வளோ வரும். பசங்களுக்கு போக மீதெல்லாம் அப்படிதான் கொடுத்துருக்குது. நம்ம தோராய கணக்கு எவ்வளோ வருதுன்னு இப்போ கணக்கு போட்டதே கிடையாது. எப்பவுமே கணக்கு போட்டது கிடையாது. எவ்வளோ வருது போகுதுன்றது எல்லாம் கிடையாது. டெய்லி செலவு வாங்குறேன், டெய்லி செலவு பண்ணுறேன்.
டெய்லி செலவு வாங்குறேன், டெய்லி விற்கிறத கடைக்கு கொடுத்துட்றேன். மீதி அதில் மேரத்தை எடுத்து தானமெல்லாம் போச்சுனாக்கா பசங்களுக்கு ஃபீஸ் வேணும்னாக்கா கொடுத்துட்றேன், அவ்வளோதான்.
யார் வந்து கேட்டாலும் யாராவது ஃபீஸ் கட்டணும்னு கேட்டா உங்க பசங்களுக்கு கொடுத்துருங்க.
எங்கள் பசங்களுக்கு ஃபீஸ் கட்டுறதுக்கோ இந்த இலவசம் கொடுக்கறதே பெரிய விஷயம்.
உங்க பசங்களுக்கு
ரொம்ப ரிஸ்க்கு.
ம்.
1 2 இல்லை, மாதந்தோறும் 500 பேனா பசங்களுக்கு இலவச அரசு பள்ளி மாணவர்களுக்கு எல்லா பசங்களுக்கும் ஆஃப் ரேட்டு. இங்கே படிக்கிற வர பசங்களுக்கு வந்து சுத்தமாக ஃப்ரீ. அந்த மாதிரி இந்த பெரியவங்களுக்கெல்லாம் வந்து ஃப்ரீ. 200 பேருக்கு மேலெல்லாம் கொடுத்துருந்தேன். இப்போ கொஞ்சம் குறைஞ்சிருச்சு. நானே வந்து எட்டுன்னு போய் கொடுத்துருந்தேன். இப்போ வரவங்களுக்கு மாத்திரம் கொடுக்குறேன். வரவு அதிகமாக இருந்தால் அதே மாதிரி செய்வேன். மறுபடியும் சம்பாதிக்கிறது
இப்போ வீட்டுல அப்படி எப்படி விடுறாங்க உங்களை அந்த மாதிரி? உங்க ஒய்ஃப் எப்படி?
பழக்கப்படுத்திக்கணுங்க. எல்லாம் அவங்களும் பழக்கப்படுத்திக்கணும், எல்லாம் அவங்களும் பழக்கப்படுத்தினாங்க.
ஒய்ஃப் திட்ட மாட்டாங்களா? முதல்ல திட்டினாங்களா?
அதுக்கு இருக்கிற சந்தோஷம் வேற எதுலையும் இல்லைன்னு நாங்கள் நினைக்கிறோம். அதை கொடுக்குறது ஆமாம்மா, எல்லாருமே பசங்கள்லேருந்து வரைக்கும் குடும்பமே சேர்ந்து வீணா போனவங்கன்னு சொல்றாங்க நிறைய பேர்.
உங்க ஒய்ஃபும் அப்படிதான். அவங்களும்
குடும்பமே சேர்ந்து வீணா போனவங்க, இப்படி எல்லாம் கொடுத்தா இப்படி ஆகுமா அப்படின்னு கூட நிறைய பேர் சொல்றாங்க. அதே மாதிரி நிறைய பேர் பாராட்டவும் செய்யறாங்க. என்னப்பா இப்படியெல்லாம் செய்றீங்களே, யாருமே செய்யாத விஷயமா இருக்குது, எப்படி முடியுது உங்களால இப்படின்னு ஆச்சரியமா கேட்குறாங்க. அதுல வந்து இருக்கிற ஒரு சந்தோஷம். நிறைய எக்ஸாம்பிள் கொண்டு சொல்றேன். படிக்கிறதுக்கு போற பசங்க எக்ஸாம் எழுதுறதுக்கு என் காலில் வந்து விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு போறாங்க. அதை விட பெருமை என்னன்னு வேணும். யார் பேர்த்த பசங்களா இருந்தாலும் என்ன ஒரு புனிதமாக தானே நினைச்சு வராங்க அப்படின்ற போது அது சந்தோஷம் தான். அதை விட மரியாதை என்ன வேணும்?
உங்களை யாரெல்லாம் இன்டர்வியூ எடுத்திருக்காங்கண்ணா இது வரையும்? எங்க யாரு?
குஷ்பு இன்டர்வியூ எடுத்துருக்காங்க. குஷ்பு
குஷ்பு உங்களை இன்டர்வியூ பண்ணாங்களா? எப்போ?
சென்னையில் சன் டிவி இதில்
சன் டிவிலையா? நீங்க அங்க போனீங்களா? சன் டிவிக்கு போயிட்டு கொடுத்துட்டு வந்தீங்களா?
கூட்டின்னு போனாங்க என்ன.
ஆ ஆ.
அப்புறம் அந்த ஜெயம் ரவியினுடைய பர்த்டேவுக்கு அவங்க அப்பா வந்து பிளஸ் பண்ண சொல்லி என்னை கூட்டின்னு போயிருந்தாரு.
யாருன்னா?
ஜெயம் ரவியோட அப்பாவுக்கு, ஜெயம் ரவியோட அப்பா வந்து என்னை கூட்டின்னு போனார் ஜெயம் ரவிக்கு பிளஸ் பண்ண சொல்லி.
அப்பாவுக்கு பிறந்த அப்படியா?
உங்களாட்ட நல்லா உங்க பிளஸ் பண்ணால் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி கூட்டின்னு போனார்.
ஆ ஆ ஆ.
அவங்க வீட்டில் ஒரு நாள் இருந்தாங்க.
அவங்க வீட்டுல ஒரு நாள் தங்குனீங்களா?
வந்து கூட்டின்னு போனாங்க கார் வச்சு கூட்டின்னு போயிட்டு அங்கேயே சாப்பாடெல்லாம் சாப்பிட்டு ஈவினிங் வந்துட்டுங்க. நாங்கள் போகிறோங்க, கடையில் ஆள் இல்லை அப்படின்னு சொல்லி 2 நாளைக்கு இருங்கன்னாங்க. காலையில் போனோங்க, சாயங்காலம் ஒரு 4 மணிக்கு கிளம்பி வந்துட்டுங்க. அது நடந்துச்சு.
ஓஹோ, அவர் அவங்க அப்பா மோகன் வந்து கூட்டு போனாரு.
ஆமாம் ஆமாம், அவங்க எடிட்டர் மோகன் ஃபோன் நம்பரெல்லாம் இருக்குது. அவரு அப்பா பேசுவோங்க.
ஆ.
அவர்
எப்போ எந்த வருஷம் போயிட்டு வந்தீங்க ஜெயம் ரவி வீட்டுக்கு?
2016
ஓஹோ.
2016
ஜெயம் ரவி பேசுவாரா உங்ககிட்ட?
நான் அப்போ போனதா சரி. அதுக்கப்புறம் யார்கிட்ட நான் பேசுறதில்லை.
அதுக்கப்புறம்
ஏன்னா எதுனா காசு எதிர்பார்த்துன்னு பேசுவாங்கன்னு தப்பாக நினச்சிக்குவாங்கன்ட்டு நான் அந்த மாதிரி பேச மாட்டேன். அது அவங்க அப்பா கிட்ட பேசுவேன்.
ஆ ஆ.
அவங்க அப்பா கிட்ட எடிட்டர் மோகன் இருக்கிறாரு இல்லையா, சொல்லுப்பா. 2 போட்டா எடிட்டர் மோகன்கிறார் இல்லை, அவங்க அப்பா ஜெயம் ரவி அப்பா, அவர் என்கிட்ட பேசுவார். அவங்க வீட்டுக்காரி பேசுவாங்க. அவங்க ஐயரு அந்த அம்மா, இவர் வந்து முஸ்லீம்,
ஆமா ஆமா. ஆ ஆ தெரியும் தெரியும்.
அது பேசுவார். குஷ்புதும் நம்பர் இருக்குது. யார்கிட்டயுமே ஃபோன் பண்ண மாட்டேன். ஏன் சரஸ்வதி சுவாமிகள் வந்து ஜெயேந்திர சரஸ்வதி சுவாமி இந்த நம்பர் கொடுத்தாரு, எதனா உதவினா சொல்லுங்கன்னு. இது வரைக்கும் நான் ஃபோன் பண்ணதே கிடையாது யாருக்கும். அவங்களா வந்து என்னை பேசுவாங்களே தவிர நானா போய் எதுவும் பேசலாம். தெரிஞ்சவங்க நிறைய இருக்காங்கன்னு நம்ம கையாந்த கூடாது. நம்ம திருப்திக்காக பண்ணோம் இது. இந்த சேவைகள் எல்லாம் திருப்திக்காக பண்ணுது. நம்ம மனசு சந்தோஷம் தரது வந்து நம்ம காசுல இருந்து வைக்கணும். அவர் எடிட்டர் மோகன் கூட 1 லட்ச ரூபாய் தரேன்னாரு. வேணாம் வேணாம் வேணான்னு சொல்லிட்டேன். சாப்பிட்டு சந்தோஷமா போகிறாங்க, வந்தது சந்தோஷம், பார்த்தது சந்தோஷம் அப்படின்னு போட்டு அப்புறம் அவரே வந்து எங்கள் வீட்டுக்கார்ட்ட ரகசியமாக கொஞ்சமானா எதனா வாங்கிக்காங்கன்ட்டு ஒரு 25,000 கொடுத்துக்கிறாரு வீட்டில். ஏன்னா நீங்கள் வந்ததுக்கு ஒரு மரியாதை எனக்கு தேவை அப்படின்னு அந்த மாதிரிலாங்கிறாங்க. நிறைய வெளிநாட்டுல இருந்தாலும் என்கிட்ட வந்து பேசுறதுக்கு வருவாங்க. அந்த மாதிரிலாம் நடந்துச்சு. நம்ம காசு
இப்பயும் அவர் ஃபோன் பண்ணி பேசுவார் உங்ககிட்ட. மோகன் எடிட்டர் ஜெயம் ரவியோட அப்பா பேசுறாரு, நீங்களும் பேசுவீங்க.
நானும் பேசுவேன். இந்த எதனா பர்த்டே அப்படியெல்லாம் வருது இல்லை, அந்த மாதிரி டைமில் அது மாதிரி.
ஆ.
அப்புறம் அவங்க வீட்டில் உடம்பு சரியில்லாம இருந்துச்சு இப்போ, அப்போ பேசிக்கிறேன்.
ஓ, அவங்க ஜெயம் ரவி அவங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லாம இருந்ததா?
அப்புறம் இவங்கள்ட்டே ஒரு பிரச்சனை போய் நிற்குது இப்போ. ஒரு 4-3 வருஷம் முன்ன அப்படின்னு அப்போ பேசினேன். அப்புறம் அவரது பர்த்டே வரும்போது வரும் என்ன இதில், அப்போ பார்த்தாக்க தெரியும், பண்ணி பேசிருக்கீங்க. மீதி அவங்களுக்கு இப்போ நிறைய பிரச்சனை போய் நிற்குது. அதனால் ஃபோன் பண்ணுறதே விட்டேன் ஒரு வருஷமா. அவங்க வீட்டுக்காரிங்க அவங்க பிரிச்சுட்டாங்கல்ல, அதனால் எதுவும் பேசுறது நான்.
ஆமா ஆமா ஆமா.
அவங்களே பயங்கர டென்ஷனில் இருக்குவாங்க. நான் இன்டர்வியூ பண்ணிக்கிறாங்க.
ரைட்டு. வேற எந்தெந்த டிவி எல்லாம் வந்து பண்ணாங்க உங்களை இன்டர்வியூ?
கலைஞர் டிவியில், கலைஞர் டிவியில் இன்டர்வியூ பண்ணியிருக்காங்க.
அப்புறம்
புதிய தலைமுறையில், அப்புறம் என்ன 7 channel, 7 channel, news 18, Tamilan TV, நிறைய டிவியில் பண்ணியிருக்காங்க.
news 7ஆ? நிறைய சேனல். அப்புறம் பேப்பர்லாம் எந்தெந்த பேப்பர்லாம் பண்ணாங்க உங்களை இன்டர்வியூ?
தினத்தந்தி, தினமலர், ஈவினிங் பேப்பரு எல்லாம் ஒரு 10 பேப்பரில் கொடுத்தாங்க. புக்கில் எல்லாம் பார்த்தீங்கன்னா நக்கீரன், அவள் விகடன், ஆனந்த விகடன், குங்குமம், நிறைய புக்கு, ஒரு 10-15 புக்கில் எடுத்துக்கிறாங்க.
இவ்வளோ பேர் வந்து உங்க இன்டர்வியூ பண்ணியிருக்காங்க.
எடுத்துக்கிறாங்க. 7 பக்கம், 4 பக்கம், 3 பக்கம், 5 பக்கம், சென்டர் பேஜ் நம்மளுக்கு தான் எல்லா புக்கிலுமே. அதெல்லாம் சேமிச்சு வச்சுக்கிறோம் வீட்டில். அதே மாதிரி டிவியில் எடுத்ததெல்லாம் வந்து போனில் சேமிச்சு வச்சுக்கிறேன். பசங்க பண்ணுவாங்க, அப்படி சேமிச்சு வச்சுக்கிறேன்.
சரி.
அப்புறம் அவள் இது குஷ்பு பேட்டி எடுத்துக்காங்க. அப்புறம் தீநகரில் தமிழ்நாட்டின் சிறந்த சேவையாளரில் 10 பேர் சேர்ந்தாங்க. இந்த 5 ரூபாய் டாக்டர் ஒருத்தர் இருந்தார், அவர், நான், ஒரு 10 பேர் அங்கே தீநகரில் ஒரு நாள்லாம் இருந்தாங்க. அவர் தான் காஞ்சி சங்கராச்சாரியர் மூலிமா அது அவார்டு கொடுத்து
காஞ்சி சங்கராச்சாரியர் உங்களுக்கு விருது கொடுத்தாரா? இப்போ
இறந்துட்டார் இல்லை அவர்.
இறந்தவர்.
ஜெயேந்திரர் தானே?
ஜெயேந்திர அவர்
என்ன விருது கொடுத்தாரு உங்களுக்கு அவரு?
ஒரு அவார்டு மாதிரி கொடுத்தாங்க. சால்வை போட்டாங்க, ஒரு சூட் கேஸ் கொடுத்தாங்க. அதில் 10,000 10,000 ரூபாய் வச்சுருந்தாங்க. ஒரு நாளெல்லாம் வந்து அங்கேயே தங்க வச்சுருந்தாங்க.
எங்க மடத்துல தங்கிட்டீங்களா?
டி நகரில் மண்டபத்தில் எடுத்து எல்லாம் ஒரு 1000 ஐயருங்க இருந்துக்குவாங்க. தியாகராஜர் ஆராதனை நடந்துருந்துச்சு. அன்னைக்கெல்லாம் நிகழ்ச்சி இருந்தது, அதெல்லாம் பார்த்தாங்க.
உங்களுக்கும் அந்த சென்னையில 5 ரூபாய் டாக்டர் இருக்காரு, அவருக்கும் கொடுத்தாங்களா?
அவர் 10 பேருக்கு மொத்தம், மதுரையிலேருந்து ஒருத்தர், இந்த இசை நிகழ்ச்சி நடத்துகிற ஒருத்தர், அப்படி ஒரு 10 பேர் அப்படியே லிஸ்ட்டாக இருக்குது. அது பார்த்தா தான் தெரியும் யார் யாருன்னு விளக்கமா.
சரி சரி.
அதில் முடிஞ்சிச்சு. மயங்காத ஆளுங்களே இல்லை. எல்லாரும் அவங்கவுங்க வேற வேறையா இப்போ மரியாதை வாங்கிக்குவாங்க. நான் கொடுத்து வாங்கிக்கிறேன், ஆளுங்கிட்ட தானம் பண்ணி வாங்கிக்கிறேன். தானம் தான் என்னுடைய கௌரவமே. தானம் பண்ணுறது தான் எனக்கு கௌரவம்னு நினைக்கிறேன்.
ஹோட்டல்ல சம்பாதிக்கிறது மொத்தமும் பசங்க படிப்பு செலவுக்கும் இதெல்லாம் தானம் பண்ணிடுறீங்க.
ஆம், இந்த நிமிஷம் வரைக்கும் என் வாழ்க்கையில் 35 வருஷத்துல வந்து ஒரு சென்ட் இடம் கூட வாங்கினதும் இல்லை, சொந்த வீடும் கட்டினது இல்லை, எதுவுமே கிடையாது.
காரு, பைக்கு
எங்கள் மாமியார் வாங்கி கொடுத்துக்கிறாங்க.
என்ன வாங்கி கொடுத்தாங்க மாமியார்?
ஒரு பைக் ஒன்று வாங்கி கொடுத்துக்கிறாங்க 20-15 வருஷம் முன்ன. அதுதான் ஓட்டிங்கிறேன். அப்போ இப்போ ரிப்பேர் ஆகி போச்சு. அதுவும் அடிக்கடி இது பண்ணி பண்ணுங்க.
காரு வாங்கினதுல?
காரா அதெல்லாம் வந்து நினைச்சு பார்க்க முடியுமா? எங்க பசங்களாம் ஆகட்டும் பார்க்கலாம். என்ன நிறைய கஞ்சா கிராக்கி, போதை கிராக்கி நிறைய பேர் ஏமாத்திட்டு போறாங்க. என்னவே ஏமாத்திட்டு போறாங்க. நிறைய பேர் ஒரு நாளைக்கு ஒரு 600-700 ரூபாய்னா ஏமாத்துவாங்க. சாப்பிட்டு போயினே இருப்பாங்க. அதிகமாக பேசினா இப்போ பிடிச்சி அடிச்சு போடுவாங்க பசங்களை. அந்த மாதிரியெல்லாம் நடக்குதுனால யாரையும் கண்டுக்கிறத விட்டுருங்கடான்ட்டு இருக்குது. எத்தனையோ இப்போ நம்ம தானம் பண்ணுறோம், அதுவும் ஒரு தானம் மாதிரி போயிட்டோம் அப்படின்னு விடுறது. யாருக்கிட்டையும் சண்டையெல்லாம் முடிக்கிறது இல்லை பார்த்துக்கோங்க. ஏன்னா நான் சுகர் பேஷண்ட்டு, அதனால் வந்து அதிகமாக காலெல்லாம் வந்து ஸ்மூத்தாக இருக்குது.
ஆ ஆ
இனிமேல் முன்னெல்லாம் நானே நின்று எல்லாம் போடுவேன்.
ஆ ஆ இருந்தீங்க ஏழை, ரொம்ப ஏழையா இருந்தீங்கன்னு சொன்னீங்க இல்லையா? எப்படி ஹோட்டல் வைக்கிற அளவுக்கு எப்படி வளர்ந்தீங்க
இல்லை வீட்டில் படி படின்னு தொந்தரவு பண்ணாங்க, படிப்பு வரல. அதனால் நேராக வந்து இங்கே ஒரு பஸ்ஸில் யாருன்னா சேலத்தில் போய் இறக்கி விட்டான். அங்கே போயிட்டு ஒரு ஹோட்டலில் வேலை செஞ்சேன். ஒரு 4 வருஷம் செஞ்சுட்டு அங்கேருந்து வந்து நானே தெரிஞ்ச தொழிலாக இருந்தான். ஒரு சின்னதாக இட்லி கடை போட்டு அதை அப்படி இப்படி கொஞ்சம் கொஞ்சம் பண்ணி இந்த மாதிரி இருந்துங்க. இங்கே இருக்கிறாங்க பார்த்தியா, நம்ம ஹோட்டலில் வேலை செய்யணும் இல்லை, ஹோட்டல் செய்யணும்னா நிறைய பேர் சம்பளமே கொடுக்க மாட்டாங்க. அங்கெல்லாம் எல்லா இடத்துலையுமே சம்பளமெல்லாம் அதிகமாக கொடுக்க மாட்டாங்க.
சேலத்துல? ம். அந்த காலத்துல இப்போவா?
வெளியூர்காரங்கன்னா அவங்க அப்புறம் தர அப்புறம் தரேன்னு சொல்லி ஏமாற்றி ஏமாற்றி அப்படியே முடிக்கிடுவாங்க.
இப்போவா அப்போவாண்ணா?
அப்போ இல்லை, இப்போ கூட நிறைய இடத்துல அப்போ தான் நடக்குது.
அந்த காலத்துல. ம் ம்.
ஆனால் நான் பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே டாப் லெவலில் சம்பாதிச்சிடுறேன். காலையில் 6 மணிக்கு வராங்க மாஸ்டர், 3 மணிக்குள்ள இப்போ முடிச்சுட்டு போயிடுவான்.
ஆ
1100 ரூபா, 100 ரூபா.
1000 ஒரு நாளைக்கு.
இந்த ஏரியாவில் வந்து 500 தான் தராங்க எல்லாரும்.
ஒரு சப்ளையருக்கு 1000 ரூபாய், சப்ளையர் தரவங்களுக்கு 1000 ரூபாய், லேடிஸ்ங்களுக்கு வந்து 550 ரூபாய். யாருமே தர மாட்டாங்க.
இவருக்குலாம் 500 ரூபாய் ஒரு நாளைக்கு 500 ரூபாய், 1000 ரூபாய் சப்ளையருக்கு.
1000 ரூபாய் வருது.
லேடிஸ்க்கு எவ்வளோ தரீங்க?
இவங்களுக்கு 550 ரூபா. அப்படி எல்லாருக்கும் வந்து டாப்பாக சம்பளம் கொடுத்து நாம் அங்கே ஏமாந்த மாதிரி இப்போ ஏமாறக்கூடாது, நம்ம இருக்கிறவங்க சந்தோஷமா இருக்கட்டும் அப்படின்ட்டு அதெல்லாம் வந்து குறுக்குனாக்கா இன்னும் அதிகமான வருமானத்தை பார்க்கலாம். சரி, நம்மகிட்ட இருக்கவங்க நாம சந்தோஷமா வச்சுக்கணுன்றதுனால நிறைய சம்பளம் தருவாங்க. அதனால வந்து அவங்களும் சந்தோஷம் இருக்காங்க, சந்தோஷமா வேலை செய்வாங்க. அந்த மாதிரி எப்படி சந்தோஷமா வேலை செஞ்சாலும் வேலை செய்யறவங்க வந்து கொஞ்சம் நேர்மாறு கூட பண்ணுவாங்க. அவங்க பண்ணா பண்ணிட்டு போறாங்க.
எவ்வளோ பேர் வேலை செய்கிறாங்கண்ணா உங்ககிட்ட?
12 பேர் செய்றாங்க.
சம்பளம் மட்டுமே எவ்வளோ தரீங்க 12 பேருக்கு மொத்தமா?
குறைஞ்சபட்சம் ஒரு நாளைக்கு 7000 ரூபாய்.
ஒரு நாளைக்கு 7000 ரூபாய் சம்பளமாவே போகுது.
சம்பளமே 7000 ரூபாய். ரேட்டும் வந்து மினிமம் ரேட்டு தான். பரோட்டாலாம் 2.30 ரூபா, சப்பாத்தி 2.30 ரூபா, சாப்பாடு 50 ரூபா. அதனால கொஞ்சம் அதிகமாக போகுது.
சாப்பாடு எவ்வளோ? ஒரு சாப்பாடு ஃபுல் மீல் எவ்வளோ நாளும் சாப்பிடலாம்? சாப்பாடு எவ்வளோ நாளும் சாப்பிடலாம் இல்லையா? எவ்வளோ ஒரு சாப்பாடு?
50 ரூபா. பிரியாணி 100 ரூபா. 1/4 கிலோ சிக்கன் ஆடும். எல்லா கடையிலையும் சிக்கன் வந்து கம்மியாக விற்பாங்க.
ஆ
இங்கே சாப்பிட்றவங்களும் சந்தோஷமா போகணுன்றதுனால ஒரு கோழியை வந்து 4 பீஸ் தான் வெட்டுவேன். ஒரு கிலோ சிக்கனை 4 பீஸ் வந்து 1/4 கிலோ போட்டுருவோம்.
ஆ ஒரு பிரியாணில 1/4 கிலோ இருக்கும், கறியே இருக்கும்.
1/4 கிலோ கண்டிப்பா கண்டிப்பா 1/4 கிலோ மாமலா.
ஆ ஆ
அதனால ஓரளவுக்கு அப்படியே போயிடும்.
ஆ எவ்வளோ சொன்னீங்க பிரியாணி?
நம்மளுக்கு நிற்க கூடாது.
பிரியாணி 100 ரூபாய்.
100 ரூபா. 100 ரூபா தான்.
தோசைலாம் எவ்வளோ? ஒரு இட்லி எவ்வளோ?
5 ரூபா.
ஒரு இட்லி 5 ரூபாய். தோசை
2 தோசை 30 ரூபா. மொத்தமாக வந்து எத்தனை கோடி நான் இது பண்ணிக்கணும்னு தெரியாது. நிறைய பேர் சொல்லுவாங்க, சேர்த்து வச்சிருந்தா நல்ல ராஜ வாழ்க்கை வாழலாமே அப்படின்னு. இதை விட 3 மடங்கு வியாபாரம் நடந்துச்சு முதல்ல. அப்பெல்லாம் வந்து வாரி வாரி இறக்குவேன்.
அப்போல்லாம் எவ்வளோ சம்பாதிப்பீங்க ஒரு மாசத்துக்கு? சம்பாதிச்சிருக்கீங்க?
அப்போதைக்கு குறைவான வருமானம்னா இப்போ கணக்கு அது அதிகம் தானே.
சரி சரி.
அப்போ கணக்கு வேற, இப்போ கணக்கு வேற. இப்போ கணக்குன்னா ஒரு நாளைக்கு 5 லட்ச ரூபாய் கணக்கு வரும். அப்போ கணக்கு வியாபாரம் நல்லா இருந்துச்சு.
5 லட்சம்
அப்போ கணக்கு பார்த்தீங்கன்னா இந்த கணக்கு வந்து 5 லட்ச ரூபாய் வரும்
இல்லைண்ணா 5 ரூபான்னா 5 லட்சம் தானே?
ஒரு மாதத்துக்கு. அந்த அளவுக்கு வரும்.
மாசம் 5 லட்சம்
நிறைய தேவை கொடுப்பேன். ஒவ்வொரு மாசமும் 500 பேனா கொடுப்பேன்.
இல்லைண்ணா. சரி, இப்போ எவ்வளோண்ணா சம்பாதிக்க முடியுது மாசம் உங்களால?
டியூஷனுக்கே ஒரு மாதம். இப்போ வந்து மிஞ்சி மிஞ்சி போனாக்கா ஒரு 1 லட்ச ரூபாய் கிடைக்கும்.
மாசம்
3-3.5 ரூபாய் கிடைக்கும் ஒரு நாளைக்கு.
இல்லைண்ணா லாபம் மட்டுமே 1 லட்சம் வரலாம் வரலாம் வரும்.
அவ்வளோ. பசங்களுக்கு ஒரு 20-30,000 ரூபாய் செலவு பண்ணுவேன்.
இல்லை அதில் வந்து நீங்க உள்ள இப்படி பண்ணிடுறீங்க.
ஆமாம், பசங்களுக்கு செலவு போக மீதி வந்து இது பண்ணிக்கிறேன். அது இல்லாமல் இவ்வளோ செஞ்சோம், இன்னும் 10 லட்ச ரூபாய் கடன் இருக்கு.
10 லட்சம் கடங்குதா?
கடன் இருக்குது.
ஏன்?
ஏன்னா இது கொரோனா டைமுக்கு எல்லாம் வந்து கடையே இல்லாமல் இருந்துச்சு. அப்போ வந்து ஃபீஸ் எல்லாம் யார் கட்டுவாங்க பசங்களுக்கு?
உங்க பசங்களுக்கா மற்ற பசங்களுக்கு சொல்றேன்?
எங்கள் பசங்களுக்கு.
உங்க பசங்க ஃபீஸுக்காக.
அப்பவே ஒரு வருஷத்துலேயே வந்து 3-4 லட்ச ரூபாய் கடன் ஆகிடும் அப்படின்ட்டு பசங்க வேலைக்கு போனாங்களா கழிச்சுக்கிட்டோம் அப்படின்னு
என்னன்னா? ஓ, அவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் கடன் இருந்தாலும் சேவை
அதுவும் நடக்கும், இதுவும் நடக்கும், அது எப்பவுமே நிற்காது.
பண்றது நிக்காதுன்றீங்க.
நாம் உயிரோட இருக்கிற வரைக்கும் நடக்கும் கண்டிப்பா. இப்போ நான் இருக்கேன் இல்லையா, என்கிட்ட டியூஷன் படித்த பசங்கெல்லாம் வந்து என்கிட்ட பார்த்து பேசிட்டு போறாங்க.
டியூஷன் படிச்சாங்களா?
மேலே டியூஷன் படிச்சாங்கல்ல, வாத்தியார் வச்சு டியூஷன் கற்றுக் கொடுத்துருந்தேன் பசங்களுக்கெல்லாம்.
மேல தங்கி இருந்தாங்களா? அது வேறையா? எப்பனா அது?
2 வாத்தியார் போட்டு 30,000 ரூபாய் சம்பளம் உங்களுக்கு மாசம். அந்த பசங்களுக்கு எல்லாருக்கும் மேலே போகும்போது டீ காப்பி எல்லாம் ஃப்ரீ. இறங்கி வரும்போது சாப்பிட்டு ஸ்கூலுக்கு போயிடணும்.
இதெல்லாம் எப்ப பண்ணிட்டு இருந்தீங்க?
ரெண்டு குஸ்கா ஒரு ஆம்லேட். 2 குஸ்கா ஒரு ஆம்லேட்டா? இல்லை, 10 ரூபாய் இருந்தா நான் சேர்த்து கொடுத்துருவேன். 5 ரூபாயில எதிர்பார்க்க மாட்டேங்க. 10 ரூபா இருந்தா கொடுத்துட்டுமே. அது இல்லாதனால இந்த பிஸ்கெட் இதெல்லாம் வந்து கடன் தான்.
என்னதுண்ணா அது? கடனா?
ஃபைனான்ஸ், டெய்லி ஃபைனான்ஸ் மாதிரி எடுத்து அப்படியே ரோலிங் பண்ணுங்கிறேன்.
ஓ, கடன் வாங்கி இப்ப கடன் கொடுக்குறீங்க.
டெய்லி கட்டின்னு இருக்கேன்.
ஓஹோ, எவ்வளவு?
அவங்க கிட்ட 5 லட்ச ரூபாய் எடுத்துன்னு
5 லட்ச ரூபாய் ஃபைனான்ஸ் எடுத்து இப்ப டெய்லி இது கொடுத்துருக்கீங்க.
அப்படியே ரோலிங் பண்ணின்னு போயினுக்குது. இவங்க
இந்த டியூஷன் எப்பயும் எடுக்கிறீங்களா பசங்களுக்கு? எடுத்துருந்தீங்களா?
டியூஷன் இந்த ஒரு வருஷமா நடத்தலைங்க.
எத்தனை வருஷமா நடத்தீங்க டியூஷனு?
டியூஷன் ஒரு 10 வருஷமா நடத்திருந்தேன்.
10 வருஷமா. மேல கடை மேல
மேல் மாடி இருக்கு, அதுல வந்து 2 வாத்தியார் போட்டுருவேன்.
2 வாத்தியாருக்கு நீங்க சம்பளம் கொடுத்து
காலையில 15,000 ரூபாய் சம்பளம். அந்த பசங்க வராங்க இல்லையா, ஒரு 30 பசங்க வந்திருந்தாங்க.
15,000 15,000.
அவங்களுக்கு ஃப்ரீ டியூஷன் தான். அதெல்லாம்
வேற யாரெல்லாம் உங்களை பாராட்டி இருக்காங்க?
ஜெயந்திர சார், குஷ்பு, அப்புறம் இவங்க, அப்புறம் எம்எல்ஏ ஹாஸ்பிட்டலேருந்து ஒரு குரூப் வந்தாங்க. இந்த மாவட்ட கலெக்டர்ல சிறந்த சேவையாளர் விருது கொடுத்தாங்க. மாவட்டத்தின் சிறந்த சேவையாளர் இந்த மாவட்டத்துக்கு, வேலூர் மாவட்டத்துக்கு. அப்புறம் சிறை காவலர்கள் ஒரு இது கொடுத்தாங்க. சிறை காவலர்னு சமூகத்தின் காவலர்னு ஒரு பட்டம் கொடுத்தாங்க. அப்புறம் நம்ம திருப்பத்தூர் லைன் சங்கம், வேலூர் லைன் சங்கம், அப்புறம் சார்லஸ் ஸ்கூல்லாம் வந்து சீப் கெஸ்ட்டாக கூட்டு போயிட்டு கொடியாற்ற வந்தாங்க அந்த இதுக்கு சுதந்திர தினத்துக்கெல்லாம். அது மாதிரி நிறைய போயிருக்குது. அடிக்கடி கூட்டின்னு போயிடுவாங்க. கூட்டின்னு போயிட்டு பாராட்டு விழா மாதிரி பண்ணுவாங்க. அதெல்லாம் கணக்கே இல்லை, அது எவ்வளோ போயிருக்குன்னு. நிறையா போயிருக்கேன். நம்மெல்லாம் வந்து சாதாரணமான ஆள், அதிகமான படிப்பறிவும் இல்லை. நமக்கு அவ்வளோ கௌரவம் கொடுக்கறதுக்கு எதனால? இந்த சேவையினால் தான். மரியாதை நம்ம தேடி போல ஆட்டோமேட்டிக்காக நம்ம செய்கிற செயலெல்லாம் மரியாதை வரணும். இருக்குது. வாழ்ந்தவர் கோடி மறைந்தவர் கோடி மக்களின் மனதில் நிற்பவர் யாருன்னு ஒரு பாட்டு இருக்கும்.
இதை தாண்டி வேற என்னெல்லாம் சேவை பண்ணிருக்கீங்க?
குழந்தைங்களுக்கு இப்போ டீ கடை அங்கே எடுத்துட்டேன். நைட்டில் டீ கடை இருந்துச்சாங்க. நைட்டில் வந்து இந்த இன்ஸ்பெக்டர் என்ன பண்ணுவோம், ஒரு பொம்மை லேடிஸ் பொம்மை வந்துருந்தாங்க. நைட்டில் வந்து மாஸ்டரை தூக்கின்னு போயிடுவாங்க, நைட்டில் வைக்காதுன்ட்டு. அதனால் வந்து டீ கடையே எடுத்துட்டேன். அந்த வருமானம் வேறு நின்று போச்சு. அப்போ பார்த்தீங்கன்னாக்கா எதிர்க்க போர்டு வச்சுட்டு இருந்தேன், பால் வாங்க பணம் இல்லை எனில் எங்களிடம் தாராளமாக பெற்றுக்கொள்ளவும், குழந்தைங்களுக்கு இலவச பால் நான் எழுதி போட்டுருவேன்.
அப்படின்னு ஒண்ணு இருக்கு.
பசங்களுக்கு மாமூல் பேனா கொடுப்பேன், இலவச சாப்பாடு கொடுப்பேன், துணி எடுத்து கொடுப்பேன், வாரம் வாரம் 50 ரூபா கொடுப்பேன், துணி எடுத்து கொடுப்பேன், வாரம் வாரம் 50 ரூபா கொடுப்பேன்.
யாரு இல்லாத பசங்களுக்கு 50, அந்த குழந்தைங்களுக்கு பசங்களுக்கு ஸ்கூல் பசங்களுக்கு 50 ரூபா கொடுப்பீங்க உங்களுக்குமா?
இல்லாதவங்களுக்கு மட்டும்தான். பெரிய ஆளுங்களுக்கும் வயசானவங்களுக்கும்
ஆ, வாரம் வாரம் எப்படி சாப்பிட வரவங்களுக்கு கை கொடுத்து அனுப்பிச்சிடுவீங்களா?
பார்சல் வாங்க வராங்கல்ல, அதில் கவரில் போட்டு கொடுத்துருங்க.
ஆ,
அவங்களுக்கு தெரியும் அந்த நாளில் நான் புதன்கிழமைனா கொடுப்பாங்கன்ட்டு.
புதன்கிழமை புதன்கிழமை அந்த மாதிரி பண்ணுவீங்க.
புதன்கிழமை மாத்திரம் எல்லாம் ஃபுல்லாக கொடுக்கறதுக்கு தான் ஆசை. நம்மளுக்கு என்ன மந்திரியா, நம்ம 1000 கோடி 2000 கோடி வச்சுருந்தாக்க வாரி வாரி தரலாம். நம்மக்கிட்ட எங்கே இருக்குது? இன்னைக்கு சம்பாதிக்கிறோம், செலவு பண்ணுறோம், நம்ம தேவைக்கு போகிறோம், எதிர்கிட்ட வந்து தானம் பண்ணுறோம், அவ்வளோதான். மூணே வேலை தான். என்ன
இதுவும் கடனா?
கடன் தான். நீயும் வந்து இதில் தெரிற தனியார் ஹோட்டலில் ஆரம்பித்து இது பண்ணுகிறாங்க. ஹோட்டலுங்கிறது பார்த்தீங்கன்னாக்க நியாயமான விளையாட கொஞ்சம் நம்ம மனசாட்சிப்படி வியாபாரம் பண்ணணும். கொள்ளையடிக்கிற கூடாரமாக இருக்கக்கூடாது. நிறைய ஹோட்டலுங்க பார்த்தீங்கன்னாக்கா ஏகப்பட்ட ரேட்டு விற்கிறாங்க. 150 ரூபா சாப்பாடு, இந்த மாதிரி 200 ரூபா. இதில் ஒரு சாப்பாட்டுக்கு வந்து மினிமம் வந்து 10-20 லாபம் கிடைச்சா போதும். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சாப்பாட்டு மேலேயே 100 150 வச்சு விற்கிறாங்க. இருக்கிறவங்க போய் அதை கௌரவமாக நினச்சி சாப்பிட்றாங்க. நமக்கு அப்படி இல்லை, மினிமம் கிடைச்சா போதும், அதை வச்சு வாழ்ந்துக்கலாம். தேவையில்லாமல் நிறைய ரேட் வச்சு போடுங்கிறாங்க. அதை பந்தாவை போய் சாப்பிட்றாங்க. நிறைய பேர் அதை ஒரு கௌரவமாக நினச்சின்னு பந்தாவை சாப்பிட்றாங்க. பொதுவாகவே வந்து இப்போ நான் சமையல் பண்ணுறேன், இங்கேயே பண்ணி இப்படியே எடுத்து இப்படியே கொடுத்துட்றேன், முடிஞ்சு போச்சு. நிறைய இப்போ ஹோட்டலுங்கள் என்ன பண்ணால் ஃப்ரீசரில் வச்சு அதை பலிஸ் பண்ணி அதை போட்டு அதை மக்கள் சாப்பிட்டு அதை செத்து உடம்பு சரியில்லாமல் ஆகி இப்படியெல்லாம் நிறைய நடக்குது.
வேற என்னென்ன பண்ணணும்னு ஆசை உங்களுக்கு எதிர்காலத்துல?
என்ன சார்,
எதிர்காலத்துல வேற என்னெல்லாம் பண்ணணும்னு ஆசை?
இந்த பகுதியில் வந்து இந்த யூபிஎஸ்சி அந்த மாதிரி படிக்கிறாங்க இல்லையா, ஏழை மாணவர்களுக்கெல்லாம் வந்து பணம் கட்டி படிக்கிறதுக்கு வசதி இல்லை.
ம் ம்.
டிஎன்பிஎஸ்சி இந்த மாதிரிலாம் படிக்கணும். அதுக்கு வந்து பணம் கட்டி இல்லை, இலவசமாக நடத்தணுன்றது ஒரு எண்ணம். அது.